நான் ரெஸ்ட் எடுக்கலாம் தான் இங்க வந்தேன். இங்க வந்தா அண்ணி வேலை வச்சுட்டே இருக்கு.
ஓ, இப்படி எல்லாம் பண்றல அவ? அவ என்ன புடுங்குறாளாமா இந்த வீட்ல?
இப்ப எது கத்திட்டு இருக்கீங்க? என்ன ஆச்சு?
ஏண்டி, என் தங்கச்சி இந்த வீட்டுக்கு வந்தா அவளை இஷ்டமேனிக்கு வேலை வாங்குவியா நீ?
ஏன் உங்க தங்கச்சிக்கு நான் ஒரு வேலை கூட சொல்லக்கூடாதா?
ஆமா, அதுவே உன் தங்கச்சி இந்த வீட்டுக்கு வந்தா நான் எப்படி கவனிப்பேன் தெரியுமா?
அதான் தெரியுமே நீங்க எப்படி கவனிப்பீங்கன்னு.
என்னடிமா செல்லம், என்ன வேணும் உங்களுக்கு?
தண்ணி வேணும் மாமா.
தண்ணி வேணுமா என் செல்லத்துக்கு?
ஆமா மாமா.
ஃப்ரிட்ஜ் வாட்டரா மினரல் வாட்டர் அடி தங்கம்?
ஃப்ரிட்ஜ் வாட்டர் மாமா.
சரி மாமா எடுத்து தரேன்.
எனக்கு கீழே இறக்கி விடுங்க மாமா, உங்க கால் வலிக்கும்.
ஐயோ, வார்த்தைக்கு வார்த்தை மாமா மாமான்னு கூப்பிடும்போது மனசுக்கு குளிர்ச்சியா இருக்குதே. நீ தாண்டி மச்சினிச்சி. உங்க அக்காவுக்கு முன்னாடி நீ என் கண்ணுல பட்டுற கூடாதா?
அப்படியே குறவழியை கடிச்சு துப்பி இருப்பேன்.